வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே சோலாடி அங்கன்வாடி மையத்தில் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சிப் பணிகள் திட்டம் சார்பில் போஷன் பக்வாடா என்னும் தலைப்பில் ஊட்டச்சத்துடன் கூடிய முன்பருவ கல்வி குறித்த விழிப்புணர்வு மற்றும் ஊட்டச்சத்து உணவுப் பொருட்கள் கண்காட்சி நடைபெற்றது. அங்கன்வாடி பணியாளர் சுனிதா வரவேற்றார். டாக்டர் கதிரவன் தலைமை வகித்தார். தலைமை ஆசிரியர் விக்னேஸ்வரன், ஒருங்கிணைப்பாளர் ரகுவரன், வக்கீல் கணேசன், ஆசிரியர் முருகன், பாலின வல்லுநர் பாரதி ராஜா, மேற்பார்வையாளர்கள் வளர்மதி, மேரி, ராஜேஸ்வரி, குழந்தைகள் வளர்ச்சி திட்ட பணியாளர்கள் உள்ளிட்டோர் இதில் பங்கேற்றனர். பெற்றோர்கள், மாணவர்கள் மற்றும் குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து உணவுகள் மற்றும் பழங்கள் வழங்கப்பட்டன. புதுச்சேரி போக்குவரத்து அமைச்சர் சந்திர பிரியங்கா தனது பதவியை ராஜினாமா செய்தார். அவருக்கு பதிலாக N R Congress M L A Thirumurugan அமைச்சராக நியமிக்கப்பட்டார். அவரது பதவியேற்பு விழா ஏற்கனவே இரண்டு முறை தள்ளிப்போனது. மூன்றாவது முறையாக பதவியேற்பு விழா இன்று நடக்கும் என அறிவிக்கப்பட்டது. பதவியேற்பு விழா நல்லபடியாக முடிய வேண்டும் என திருமுருகன் கோவில்களில் மகாயாகம் நடத்தினார். இந்நிலையில் ராஜ்நிவாசில் இன்று நடைபெற்ற விழாவில் போக்குவரத்து அமைச்சராக திருமுருகன் பதவியேற்றார். அவருக்கு கவர்னர் தமிழிசை பதவி பிரமாணம் செய்து வைத்தார்.
அமைச்சர் குழுவின் உறுப்பினர் மறைகாப்பு உறுதிமொழி படிவம். எனும் நான் கடவுளின் பெயரால் உறுதி கூறுவதாவது,
பி ஆர் என் திருமுருகன் எனும் நான் கடவுளின் பெயரால் உறுதி கூறுவதாவது:
நான் நேர்முகமாகவோ அல்லது மறைமுகமாகவோ ஒருவருக்கோ அல்லது பலருக்கோ
நான் நேர்முகமாகவோ அல்ல மறைமுகமாகவோ ஒருவருக்கோ அல்லது பலருக்கோ
இந்திய ஒன்றியத்தின் புதுச்சேரி ஆட்சி பரப்பின் அமைச்சர் என்ற முறையில்
இந்திய ஒன்றியத்தின் புதுச்சேரி ஆட்சி பரப்பின் அமைச்சர் என்ற முறையில்
என் கவனத்திற்கு கொண்டு வரப்படும் அல்லது எனக்கு தெரிய வரும் எந்த செய்தியையும்
என் கவனத்திற்கு கொண்டு வரப்படும் அல்லது எனக்கு தெரிய வரும் எந்த செய்தியையும்
மேற்கூறிய அமைச்சர் என்ற வகையில் என்னுடைய கடமைகளை முறையாக ஆற்றுவதற்கு தேவைப்பட்டாலன்றி
மேற்கூறிய அமைச்சர் என்ற வகையில் என்னுடைய கடமைகளை முறையாக ஆற்றுவதற்கு தேவைப்பட்டால் இன்றி
தெரிவிக்கவோ அல்லது வெளிப்படுத்தவோ மாட்டேன்.
தெரிவிக்கவோ அல்லது வெளிப்படுத்தவோ மாட்டேன்.
விழாவில் முதல்வர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள், என் ஆர் காங்கிரஸ் எம் எல் ஏக்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் பங்கேற்றனர். பதவியேற்ற பின் முதல்வர் ரங்கசாமி காலில் திருமுருகன் ஆறு முறை விழுந்து வணங்கி வாழ்த்து பெற்றார். தொடர்ந்து தனது தாயாருக்கு பொன்னாடை அணிவித்து காலில் விழுந்து ஆசி பெற்றார்.
கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் பகுதியில் பர்வதராஜ குருகுலம் அரசு உதவி பெறும் பள்ளி உள்ளது. இப்பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியர் தர்மராஜ், ஆசிரியர்கள் பன்னீர்செல்வம், ஞான சபாபதி ஆகியோர் பணி ஓய்வு பெற்றனர். இதையடுத்து முன்னாள் மாணவர் வக்கீல் வசந்த் தலைமையில் முன்னாள் மாணவர்கள் இணைந்து ஆசிரியர்களுக்கு மாலை மற்றும் கிரீடம் அணிவித்து மரியாதை செய்தனர். முன்னாள் மாணவர்கள் தங்களுக்கு கல்வி கற்பித்த ஆசிரியர்களுக்கு மரியாதை செலுத்தி நினைவு பரிசு வழங்கியது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
நாலாவது புவியாளன் பெருமை சேர்க்க வேண்டும் என்ற விதத்தின் அடிப்படையிலே என்னால் முடிந்த.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே கொளப்பள்ளி பகுதியைச் சேர்ந்தவர் வேளாங்கண்ணி, வயது நாற்பத்தி மூன்று. நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டார். நோயின் தன்மை அதிகரித்ததால் அவரை பந்தலூர் அரசு ஹாஸ்பிட்டலில் சேர்க்க நூற்றி எட்டு ஆம்புலன்ஸிற்கு தகவல் கொடுத்தனர். ஆம்புலன்ஸ் வர தாமதமானது. அவரை ஆட்டோவில் ஏற்றி கொளப்பள்ளி அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்து சென்றனர். அவரை பரிசோதனை செய்ததில் அவர் உயிரிழந்தது தெரியவந்தது. ஆம்புலன்ஸ் வர தாமதம் ஏற்பட்டதே உயிரிழப்பிற்கு காரணம் என கூறி உறவினர்கள் ஹாஸ்பிட்டலை முற்றுகையிட்டனர். தாசில்தார் கிருஷ்ணமூர்த்தி, இன்ஸ்பெக்டர் சங்கமேஸ்வரன் பேச்சுவார்த்தை நடத்தினர். இனி வரும் காலங்களில் இதுபோல் நடக்காது என உறுதியளித்தனர். அதைத் தொடர்ந்து முற்றுகை விலக்கிக் கொள்ளப்பட்டது. புதுச்சேரியில் போக்குவரத்து அமைச்சராக பதவியேற்ற திருமுருகனை சட்டசபை அலுவலக அறையில் முதல்வர் ரங்கசாமி அமர வைத்தார். அதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
விஷயங்கள் நிறையா தடை இருக்கிற, அதாவது ஆரம்ப கட்ட விஷயங்கள் தடையாக இருக்கிறனால என்ன திட்டங்களை கொண்டு வந்தாலும் ஒரு சரியான முறையில் இப்போ செயல்படுத்த முடியாத ஒரு நிலை இருக்குது. அந்த ஆரம்ப கட்ட விஷயம், அதாவது பேசிக்காக செய்ய வேண்டிய ஒரு விஷயங்களை செஞ்சால்தான் அந்த வளர்ச்சி எட்ட முடியும். அந்த இதில் ஒரு தொய்வு காரைக்கால் மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் இருக்குது. அந்த தொய்வு என்னங்கிறத அதை எனக்கு தெரியும். என்னுடைய அனுபவத்தில் நான் அதை சரி பண்ணி கொடுக்க முடியும். ஏன்னா இந்த முறை நான் மூன்றாவது முறையாக சட்டமன்ற உறுப்பினராக வந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி எனது தந்தையார் பி ஆர் நலமகாராஜன் அவர்கள் வந்து காரைக்கால் பகுதியில் மூன்றாவது முறை மூணு முறை சட்டமன்ற உறுப்பினராக வந்திருக்காங்க. அந்த விதத்தில் அவங்க கூட இருந்து நிறைய பணிகளை செஞ்சிருக்காங்க. அந்த அனுபவம் இருக்குது. அந்த விதத்தில் இது வரைக்கும் காண முடியாத ஒரு காரைக்கால் மாவட்டத்தில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை உண்மையாக காணலாம்ங்கிறத தெரிவிச்சுக்கிறேன்.
சென்னை வேளச்சேரி நேதாஜி சாலையை சேர்ந்தவர் ஆட்டோ டிரைவர் நடராஜ், வயது ஐம்பத்தி இரண்டு, நூற்றி எழுபத்தி ஐந்தாவது வார்டு பாஜ வட்ட செயலாளராக உள்ளார். இன்று வழக்கம் போல் சவாரிக்காக ஆட்டோவில் காத்திருந்தார். பாஜாவின் வேளச்சேரி கூட்டுறவு பிரிவு வட்ட தலைவர் பாரதிதாசன் அங்கு வந்தார். திடீரென நடராஜை பட்டாக்கத்தியால் வெட்டிவிட்டு தப்பி ஓடினார்.
நடராஜன் கையில் பலத்த காயம் ஏற்பட்டது. அங்கிருந்தவர்கள் அவரை மீட்டு ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். எதற்காக இந்த சம்பவம் நடந்தது என்று உடனே தெரியவில்லை. பாரதிதாசனை போலீசார் தேடுகின்றனர்.